நடிகர் vishal அண்ட் நடிகை தமன்னாவுடைய நடிப்பால ரீசெண்டா வெளிவந்த திரைப்படம் Kaththi Sandai. இந்த படத்தோட director suraj. இப்போ சில நாட்களுக்கு முன்னால இயக்குனர் சுராஜ் ஹீரோயின்களுடைய காஸ்டியூம்ஸை பத்தி சொல்லி பெரிய பிரச்சனையில மாட்டினாரு. அப்படி என்ன சொன்னார்னு பார்த்தா, கோடி ரூபாய் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதே அவங்க ஆடை குறைவா நடிக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை கேட்ட திரையுலக பிரபலங்கள் அவரை ரவுண்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வாட்ஸ் the hot மேட்டர்னு பாத்தீங்கன்னா, இது குறித்து பல பிரபலங்கள் நடிகை தமன்னால ஆரம்பிச்சு தொகுப்பாளர் டிடி வரைக்கும் அவங்களுடைய கருத்துக்களை சொன்னாங்க. இந்த வகையில இது குறித்து நடிகை Nayantara, உங்களுடைய வீட்டு பெண்களா இருந்தா இப்படி பேசுவீங்களா, நடிகைகள் என்ன காசுக்காக ஆடை கழட்டுறவங்களா அப்படின்னு நடிகை Nayantara கேட்டிருந்தாங்க. இப்படி எல்லாரும் மாத்தி மாத்தி அவரை கழுவி ஊத்துறத பார்த்தோம்னா இயக்குனர் சுராஜும் மன்னிப்பு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டாரு. எப்பாடா பிரச்சனை எப்படியோ ஒரு வழியா முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது தான் ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன். நம்ம நெட்டிசன்ஸ் சும்மா இருப்பாங்களா? எஸ். ஆனா இவங்க ஆப் வச்சது சுராஜுக்கு இல்ல, நடிகை நயன்தாராவுக்கே. பில்லா படத்துல பிக்னி போட்டுன்னு வந்தாங்க. ஏகன் படத்துல சம்மந்தமே இல்லாத காலேஜ் ப்ரொஃபஸரா இருந்து தேவையில்லாம முதுகு காட்டி புடவை கட்டிட்டு வந்தாங்க. அடேங்கப்பா, இப்படி வந்தவங்களா சுராஜுக்கு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இந்த சமயத்துல இயக்குனர் சுராஜ் சொன்ன மாதிரி திரையுலகம் அப்படிதான் இருக்கா, இல்ல இப்ப இருக்க திரையுலக கதாநாயகிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். இனி இன்னும் இது போல நம்ம திரையுலக வட்டாரத்துல நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களுக்கும் தகவல்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.